எல்லா நாட்டுக்கு போனாங்க, விருது வாங்கினாங்க, வந்தாங்க. நமக்கு பெருமை, ட்விட்டர்ல போடுறோம், நமக்கு சந்தோஷம், ஓ நம்ம தலைவனுக்கு இவ்வளவு விருது கொடுக்குறாங்களா, அது இந்தியாவுக்கு கொடுத்த விருது மாதிரி. யாருக்காவது வாய்ப்பு இருக்கும் பொழுது நீங்க AbuDhabi போகும் பொழுது குழந்தைகளோடு நீங்க எப்பாச்சும் ஃபியூச்சர்ல போகும் பொழுது அபுதாபியில் ஹிந்து கோயில் ஒன்று கட்டியிருக்காங்க. BAPS அமைப்பு, குஜராத்தை சார்ந்த ஒரு அமைப்பு, சாமிநாராயணன் செக்ட் அவங்க. அந்த கோவிலுக்கு நீங்க போகணும். கோவிலுக்கு போறீங்க அப்படிங்கிறத விட அந்த கோவில் எப்படி கட்டப்பட்டது என்பதை நீங்க உணரணும். இந்த ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் UAE பொறுத்தவரை இந்த 7 எமிரேட்ஸ் எமீரகங்கள் ஒன்னா இருக்கிறாங்க. ஒரு ஐடியல் ஒர்க்ஷிப் வந்து அங்க ஸ்டேட் கிரைம், அதாவது ஒரு சிலையை கொண்டு போய் நான் ஒரு பொது இடத்துல வழிபட்டேன் அப்படின்னா you will be arrested and given the strictest punishment. ஏன்னா ஐடல் ஒர்க்ஷிப்க்கு அவங்க எதிரி. எஸ், அந்த நாட்டுடைய சட்டம், அவங்க மதம், அவங்க நடத்துறாங்க, நம்ம ஒபே பண்ணணும். யாருமே ஐடியில கொண்டு போனீங்கன்னா ஏர்போர்ட்டை தாண்டிலாம் நீங்க கொண்டு போக முடியாது துபாயில இருந்து. ஸோ அந்த நாட்டுல ஒரு கோவில் கட்டுறாங்க. அதுவும் குறிப்பா அபுதாபியை பொறுத்தவரை வெரி ஸ்ட்ரிக்ட் இஸ்லாமிக்லா இருக்கக்கூடிய நாடு. சமீபத்தில் அந்த கோவிலுக்கு சென்றிருந்த பொழுது அங்க இருந்த சுவாமி பிரம்ம விகாரி தாஸ் அந்த கோயிலை பார்த்துக்கிற சாமிகிட்ட சொன்ன, சாமி எப்படி சாமி இங்க வந்து கோயில் கட்டினீங்க? 2 பேர் தாங்க காரணம், மேல கடவுள், இன்னொன்னு மோடி அப்படின்னாரு. எப்படி சாமி மோடி காரணம்? அவங்களுடைய செட்டில் ஒரு பெரிய சுவாமி பிரமுக் சுவாமி 1997 AbuDhabi போறாங்க, ஷார்ஜா மண்ணுல போறாங்க, எல்லாம் தூக்கிட்டு போறாங்க. போகும்போதே சொல்றாங்க, எல்லாம் இறக்கி விடுங்கப்பா இறக்கி விடுங்கப்பான்னு. அந்த சாமி அப்பயே ரொம்ப வயதான ஒரு சாமி, பெரிய சாமி, கீழே இறக்கி விடுறாங்க. அந்த மண்ணை கையில் எடுத்துட்டு அப்படி கண்ணில் வச்சு சொல்றாரு, இந்த இடத்துக்கு ஒரு கோயில் வந்துரும்பா ஒரு நாள். சுத்தி இருக்கவங்க சொல்றாங்க, என்ன சாமி பேசுறீங்க, இது ஒரு இஸ்லாமிக் நாடு, கடுமையான ஷரியாலா இருக்கக்கூடிய ஒரு நாடு, சிலையே உள்ள கொண்டு வர முடியாது, எப்படி நமக்கு ஒரு மனுஷன் வருவான், எல்லாம் பொறுமையா இருங்க, அவன் கோயில் கட்டுவான். 97 சொன்னதை அந்த கோயிலுக்குள்ள போனீங்கன்னா வீடியோ போட்டு காட்டுவாங்க. ஏதோ நம்ம போனதுக்காக ஒரு ஸ்டோரியை கிரியேட் பண்ணி சொல்லிட்டாங்க. அந்த சுவாமி சொன்னது ஒரு டிவோட்டி வீடியோ எடுத்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சென்டருக்கு போகும்போது அந்த வீடியோ நீங்க பாப்பீங்க. ஒரு மனுஷன் வருவான், பொறுமையா இருங்க, he will build it. அதன் பிறகு நரேந்திர மோடி அவர்கள் வர்றாங்க, இந்தியாவினுடைய தலைவராக, பிரதமராக. நட்பை உருவாக்குறாங்க ஷேக் சையத் அவங்களோட, அங்க இருக்கக்கூடிய அதிபரோட. அப்ப இந்த BAPS போய் நைஸா போய் அந்த ராஜாட்ட போய் கொடுக்குறாங்க. ராஜா, எங்களுக்கு தெரியும் நீங்க வந்து இஸ்லாமிய நாடுன்னு எங்களுக்கு தெரியும், எதையுமே அனுமதிக்க மாட்டீங்கன்னு தெரியும். எங்களுடைய அன்பான வேண்டுகோள், இந்த ஊர்ல 10 பேர் இருக்காங்கன்னா 2 பேர் 2.5 பேர் தான் உள்நாட்டுக்காரங்க இருக்கீங்க, 7.5 பேர் வெளிநாட்டுக்காரங்க இருக்காங்க. அது எங்க நாட்டில இருந்து 3.5 பேர் நாங்க இருக்கோம், 2.5 பேர் நீங்க இருக்கீங்க. அதுவும் பாருங்க, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எமிரேட்டியே மைனாரிட்டி. 10 எமிராட்டி இருக்காங்கன்னா 2.5, 10 மக்கள் இருக்காங்கன்னா 2.5 பேர் தான் எமிராட்டி.
அதுல அந்த ராஜாவை நீங்க கன்வின்ஸ் பண்ணணும் பாருங்க. ஒரு அப்ளிகேஷனை கொடுக்குறாங்க, ராஜா வாங்கிக்கிறாரு, வச்சுக்கிறாரு. சரி ரைட்டு பார்ப்பாங்க, கண்டிப்பா யோசிக்கிறாங்க. உடனே மோடிஜி 2014 போறாங்க, ஃபர்ஸ்ட் விசிட் போறாங்க, ஃபர்ஸ்ட் டேர்ம்ல போறாங்க, முதல் வருஷம் போறாங்க. அப்ப இந்த சாமியெல்லாம் பார்க்கும் பொழுது மோடிஜி அந்த UAE Emirates அறிமுகப்படுத்துறார் ஷேக் ஜயீத் அவங்கள. My brother meet him அப்படிங்கிறார். என்னுடைய சகோதரன் அவரை பாருங்க. அப்ப இந்த சாமிக்கு லைட்டா ஒரு நம்பிக்கை வருது, சகோதரன் சொல்றாங்க, உண்மையாலுமே நடந்துரு மாட்டிருக்கு, அது நம்ம 97 பிரமுக் சாமி சொன்ன மனிதர் இவர் தானாட்டிருக்கு. 2 ஆண்டுகள்ல 2017 வரைக்கும் அப்படியே கொண்டு போறாங்க. கோவிட் அப்ப நாம செய்யக்கூடிய வேலை எல்லாம் 2017 மறுபடியும் அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க. இது ரொம்ப முக்கியங்க, அதுக்காக தான் நான் நேரம் எடுத்து சொல்றேன். கோவிட்ல அவங்க செய்யக்கூடிய வேலையை பார்த்து அந்த ஷேக் சயீத் அவர்களுக்கு, அந்த மன்னருக்கே ஆச்சரியம். நாமெல்லாம் சோசியல் டிஸ்டன்சிங்கிறோம், இவங்க சாப்பாடு எடுத்துட்டு வீதியில வந்து அவங்க ஊருக்காரங்கள்ல எமிரேட்ஸி நம்ம சகோதரர்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்களே, நம்ம கிட்ட நிக்கிறாங்களே, மாஸ்க் இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறாங்களே அவங்கெல்லாம். அந்த பீரியடும் போதும். மோடிஜி அவர்களுக்கு நட்புணர்வை ஏற்படுத்திக்கிட்டே வர்றாங்க. இன்னைக்கு பாருங்க, மோடிஜி அவர்களை இஸ்லாம் எதிரின்னு இங்க யாரோ ஒருத்தர் ஒரு லைன்ல சொல்லிட்டு போயிருவான், ஒரு லைன் சொல்லிட்டு போயிருவான். பட் ரங்கராஜ் பாண்டே அண்ணா இங்க இருக்க போறவங்க அவங்க அரை மணி நேரம் கத்தணும், இல்ல இஸ்லாம் எதிரி இல்லை. இது ஒரு சின்ன உதாரணம் இந்த ஸ்டோரி. 2021 ராஜாவே கூப்பிடுறார், மோடியை பார்த்தேன், உங்களை பார்த்தேன், உங்கள் வேலையை பார்த்தேன், கோயில் கட்டிக்கங்க. இருந்தும் இந்த சாமிக்கு ஒரு பயம், ஐயோ நம்ம கோயில் கோபுரமா இருக்குமே, அங்க கோபுரனாவே கோவிச்சுக்குவாங்களே, கோபுரம் கட்ட வேண்டாம். 2 டிசைனை போட்டு எடுத்துட்டு போறார் 2021. ஒரு டிசைன் வந்து கோவில் கோபுரங்கள் நம்ம கோபுரமா, இன்னொரு டிசைன் வந்து ஒரு பெரிய சிலிண்ட்ரிக்கல் பில்டிங்குள்ள கோவில், வெளியிருந்து பார்த்தா அது கோயில் மாதிரி இருக்காது. உடனே மோடிஜியும் ஷேக் சயீத் அவங்களும் இருக்கும் பொழுது அந்த 2 அப்ளிகேஷன் எடுத்துட்டு போய் கொடுக்குறாரு. மோடிஜி கூப்பிடுறாரு வாங்க அப்படின்னு, பிரசிடென்ஷியல் பேலஸ்ல மோடிஜியினுடைய மறுபடியும் அரசு பயணத்துல. அப்ப அவர் சொல்றாரு, சார் நீங்க 2 பேரை பார்த்து செலக்ட் பண்ணி ஒரு டிசைன் கொடுத்தா எது கொடுத்தாலும் எங்களுக்கு சந்தோஷம், கோயில் மாதிரி கொடுத்தாலும் நாங்க கட்டிக்கிறோம் சந்தோஷமா, கோவில் வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா ஒரு சிலிண்ட்ரிக்கல் கொடுங்க, உள்ள கோயில் கட்டிக்கிறோம், வெளியிருந்து தெரியாது. உடனே மோடிஜி ராஜா அவங்ககிட்ட ஒரு நிமிஷம் பேசுறாங்க. அதன் பிறகு ஷேக் ஜயீத் சொல்றாங்க, கோவில் என்றால் அது கோவிலை போல் பார்ப்பதற்கு இருக்க வேண்டும், அதனால கோவில் கட்டணும். இதெல்லாம் பாருங்க, சும்மா கேட்பாங்க, மோடிஜி இத்தனை ஃபாரின் விசிட் போறாரு, யாரோ ஆர்டிஐல சவுதி அரேபியா போனார். ஆமாங்க, நம்ம நாட்டினுடைய தலைவர் நம்முடைய பிரதமர் சவுதி அரேபியாவுக்கு போயிட்டு ரோட்ல டென்ட் போட்டா தங்க முடியும்? அவர் ரிட்ஸ் கால்டன்ல தான் தங்குவார். அது நாட்டினுடைய பெருமை, நாட்டினுடைய அடையாளம். காங்கிரஸ் கட்சிங்க பாருங்க, ஆர்டிஐ பாருங்க, மோடிஜிக்கு என்னங்க 16 கோடியா செலவாகும் ஒரு டூருக்கு, இத்தனையா போய் தங்குவாங்க. சவுதி அரேபியாவோட ரிட்ஸ் கால்டன் காஸ்ட்லியா இருந்தா அதுக்கு நாம் என்னங்க பண்ண முடியும்? நம்ம நாட்டினுடைய பிரதமர் போய் சாதாரண வீட்டில் ஏர்பிஎன்பி கெஸ்ட் ஹவுஸ் போட்டு இந்த ரூம்ல மோடி, இந்த ரூம்ல என்எஸ்ஏ, இந்த ரூம்ல.
நார்த் கொரியாவுடைய தலைவர் வந்தார்னா அவருடைய டாய்லெட்டை கலெக்ட் பண்றதுக்கு கூட ஒருத்தவங்க வர்றாங்க. ரஷ்ய அதிபர் புட்டின் அவருடைய டாய்லெட்டை கலெக்ட் பண்றதுக்கு கூட வர்றாங்க. அவருடைய டாய்லெட்டு கூட இன்னொரு நாட்டுக்கு மாட்டக்கூடாது, ஏன்னா அதிலிருந்து ரிசர்ச் பண்ணி பாடியினுடைய கட்டை கண்டுபிடிச்சு நோயை கண்டுபிடிச்சு விஷம் வச்சிருவானுங்க அப்படிங்கறக்காக அவங்க டிராவல் பண்ற டூர் என்ட்ரேஜ் பாருங்க. அமெரிக்கானுடைய அதிபர் வந்தாருன்னா அவருடைய பிளேன் இறங்கும் பொழுது 2-3 பிளேன் இறக்குறாங்க. ஃபர்ஸ்ட் பிளேனை திறந்தோடனே பீஸ்ட் நமக்கு அவர் கார் வெளியே வருது. என்னையா காரெல்லாம் கொண்டு வந்திருக்கு, எங்க ஊர்ல கார், எங்க அதிபர் எங்க கார்ல தான் போவார், லிங்கன்ல தான் போவார், பீஸ்ட்ல தான் போவார். எல்லாத்தையும் இறக்குறான், செஃப் இறக்குறான், சாப்பாடு ஸ்பூனு எல்லாம் வந்து அவர் தாஜில தங்குறாரா. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தாஜை டேக் ஓவர் பண்ணி அவன் செஃப்பை கொண்டு வந்து அவன் கர்டைனை போட்டு அவன் பெட்ஷீட்டை போட்டு தான் அமெரிக்க அதிபர் வர. ஆனா நம்ம பிரதமர் வந்து ஏர்பிஎன்பில தங்கணுமா? எவ்வளவு லொல்லு பாருங்க உங்களுக்கு. இதெல்லாம் நம்ம we have to understand the context. ஒரு வேர்ல்டு லீடர் ஆன பிறகு அவர்களுக்கு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். இன்னும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா பிரசிடென்ட் ஒரு இந்தியாலேயே ஒரு ஹோட்டலில் தங்குறாங்கன்னா அது எந்த நாடாக இருந்தாலும் அவங்க யாரும் ஒட்டு கேட்கக்கூடாது என்பதற்காக ஒரு பிளாங்கெட் கொண்டு வர்றாங்க. அந்த ரூமை ஃபுல்லா போர்த்திடுறாங்க. ஸோ எந்த எலக்ட்ரானிக் இன்டெலிஜென்ஸும் உள்ள வேலை செய்யக்கூடாது என்பதற்காக ஒரு பிளாங்கெட் கவருக்குள்ள தான் அவங்க மீட்டிங்கை நடத்துறாங்க. Everything comes from there. அந்த லெவலுக்கு ஜியோ பாலிட்டிக்ஸ் போயிட்டு இருக்கு. ஆனா இங்க புரியாத தற்கொலைகள் சிலர் இதை சோசியல் மீடியால ஒரு மெசேஜா போட்டுட்டு இதுல அவர்களுக்கு ஒரு உலக தலைவர் எப்படி போகணும், அதுதான் நான் நார்த் கொரியன் அதிபரையும் புட்டின் அவங்கள சொன்னேன். பூப் அவங்களுடைய பூப் எடுக்கிறதுக்கு 2 பேர் சுட்கேஸோட வர்றாங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நார்த் கொரியன் அதிபர் எந்திரிச்சு போன பின்னாடி ஒரு அவங்களுடைய சீக்ரெட் சர்வீஸ் வந்து சேரையெல்லாம் துடைக்கிறாங்க. என்னையா சேரெல்லாம் துடைக்கிறேன்னா, எங்க தலைவர் ஃபிங்கர் பிரிண்ட் நீ எடுத்துட்டீங்கன்னா, எங்க தலைவர் வேர்வையை நீ எடுத்துட்டீங்கன்னா டிஎன்ஏ கண்டுபிடிச்சிருவில்ல, அதையும் நாங்கள் விட மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு நாடு இன்னைக்கு இந்தியாவுக்கு தேவை. Modiji is a world leader. அவர் சப்ராசி கிடையாது, ரோட்டில் இருக்கக்கூடிய யாரோ கிடையாது, வேர்ல்டு லீடர். இதை வந்து பேசி இதனால மோடிஜி போறான். இல்ல மோடிஜி எத்தனை சட்டை மாத்துறாரு, எத்தனை மோடிஜி என்ன நவம்பர் 26 2008 மும்பை அட்டாக் நடந்த பொழுது ஒரே நாள் 4 சட்டையா மாத்தினார். அன்னைக்கு இருந்த சிவராஜ் பட்டேல் அவங்க இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக இருந்தவங்க, காலையில் ஒரு சட்டை, மத்தியானம் ஒரு சட்டை. November 26 2008 Mumbai attack, press meet 4 கொடுத்திருப்பார், 4ல 4 சட்டை. இதெல்லாம் நடக்க நடக்க ஒரு ஹிந்தி பட டைரக்டரும் இன்னொரு அரசியல்வாதி மகனும் தாஜுக்குள்ள போறாங்க. ஆபரேஷனே முடியல, எதுக்கே தாஜுக்கு போறீங்கன்னா அடுத்து நடக்கக்கூடிய பட ஷூட்டிங்க்கு, டெரரிசம் ஷூட்டிங்க்கு செட்டு பார்க்க போறோம். நான் எதுவுமே மிகைப்படுத்தி சொல்லிங்க, அந்த நடிகர் இப்போ நடிச்சிட்டு இருக்காரு, நான் பேர் சொன்னா அது தவறா போயிடுறேன், அது ஒரு அரசியல் மேடை கிடையாது. இப்போ ஒரு பாப்புலர் ஆக்டர், பாப்புலர் டைரக்டர், 2 பேர் போறாங்க, ஆபரேஷனே முடியல, எல்லாம் தாஜை போய் கிரவுண்ட் ஃப்ளோர்ல சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. எதுக்குன்னா செட்டு போடுறதுக்கு, ஒரு டெரர் போட்டோ நாங்க இதை அப்படியே காட்சிப்படுத்தி எடுக்க போறோம். அன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவிற்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவுக்கும் எந்த அளவுக்கு மாற்றம், இதெல்லாம் மோடிஜி சட்டை போடுறாரு அப்படின்னு.
அது ரங்கராஜ் பாண்டியன் ரொம்ப அழகா சொன்னாங்க, இதை தாண்டி வேற இன்னும் கொஞ்சம் பெட்டரா எக்ஸ்பெக்ட் பண்றோம் வாங்க அப்படின்னு, இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா நீங்க ட்ரை பண்ணுங்க அப்படின்னு. இதுலயே இன்னும் சுத்திட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் தாண்டி வாங்க.